மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, எல்லாரும் படிக்கிறது ரெடியாக இருக்கீங்களா? ஓகே. சுதந்திர போரின் விளைவுகளை இங்கே பார்க்கிறோம். என்ன? அமெரிக்க சுதந்திர பிரகடனம் உலக வரலாற்றிலேயே முக்கியமான ஆவணமாக கணிக்கப்படுகின்றது. அதில் அடங்கியுள்ளது அனைத்து இனத்தவரும் சமனானவர். அனைத்து இனத்தவரும் சமனானவர். இதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த இறுதியாக இடம்பெற்ற போரும், அதாவது குடியேற்றவாசிகளுக்கும் பிரித்தானியா அரசுக்கும் இடையில் ஏற்பட்ட போர் இதை அடிப்படையாக கொண்டுதான் இடம்பெற்றது. அதாவது பிறப்பிலேயே மனிதன் சகல உரிமைகளும் கொண்டுள்ளான். அவன் பிறக்கும் போது, ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் போது அவன் சகல உரிமைகளோடும் தான் பிறக்கின்றான். அவன் பிறப்பிலேயே சமனானவன். அங்கு அரசர் மகனென்றோ ஏழையில மகனென்றோ யாரும் பிறப்பதில்லை. அரசர் மகன் என்றபடியினால முடிகளோடு அல்லது நகை நட்டுகளோடு ஆடம்பரமான உடுப்புகளோடு பிறப்பதோ, ஏழையின் மகன் என்பதனால அது கிழிந்த ஆடையோடையோ அல்லது எந்தவித நகையும் போடாமலோ பிறப்பதில்லை. எல்லாருமே, எல்லா உயிரினங்களுமே சமனாகவே பிறக்கின்றன. அதாவது மனிதன் பிறப்பிலேயே சமனானவன். எல்லோருமே பிறக்கும்போது சமனாகவே காணப்படுகின்றார்கள். அங்க வித்தியாசமாக யாரும் பிறப்பதில்லை. எனவே பிறப்பிலேயே மனிதன் சமனானவன். எனவே அவன் சகல உரிமைகள் கொண்டவன். பிறப்போடு அவனுக்கு சகல உரிமைகளும் கிடைக்கப்பெற வேண்டும். உணவு, உடையில இருந்து அத்தியாவசிய தேவைகள்ல இருந்து அவனுக்கான சுதந்திரம், தன்னாதிக்கம், லட்சியங்கள் எல்லாமே அவனுக்குரியது. அவன் யாருக்கும் எந்த வகையிலும் அடிமை அல்ல.
அவனுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் சுதந்திரமானவை. ஒவ்வொருவரும் இருக்கும் சுதந்திரம் மற்றவரை பாதிக்காத வகையில் இருக்க வேண்டும். ஒருவருடைய சுதந்திரத்தை மற்றவர் பறிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தன்னுடைய சுதந்திரங்களையும் உரிமைகளையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு அவன் ஒரு ஆட்சி ஒன்றை அமைக்க தேவையும் காணப்பட்டது. அப்ப பிறப்பிலேயே மனிதன் பல்வேறு உரிமைகளோடு பிறக்கின்றான். அந்த உரிமைகளை அவன் அடைவதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் தான் பெற்றுக்கொண்ட உரிமையையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதற்கும் அவன் ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே தான் பிரித்தானிய அரசிலிருந்து விடுபட்டு சுதந்திர நாடாக தமக்கென ஆட்சியை இந்த அமெரிக்க குடியேற்றவாசிகள் அமைத்து கொண்டனர். இதை விரும்பாத பிரித்தானியா தான் பெரிய போரை தொடங்கியது. 1786ஆம் ஆண்டளவில். அதுக்கு முன்னரும் பெரிய போரை ஆரம்பித்தது. இதன் அடிப்படையில் பெரிய போர் மூண்ட போது அமெரிக்க சுதந்திர மக்கள் பிரித்தானிய படையை தோற்கடித்து தமக்கென சுதந்திரமான ஒரு நாட்டை உருவாக்கி கொண்டனர். அதன் அடிப்படையில் 1783ஆம் ஆண்டு இந்த சமாதான உடன்படிக்கையின் மூலம்தான் இந்த யாப்பு ஒன்று 1789ஆம் ஆண்டு இந்த யாப்பு உருவானது. இதன் அடிப்படையில் அனைத்து இனத்தவரும் சமனானவர்கள், இங்கு எல்லோருமே சமனானவர்கள் என்ற பதத்தை முன்வைத்து இந்த புரட்சி இடம்பெற்றதுனால இதே இந்த தலைப்பு அல்ல இந்த பதம் இனிவரப்போன்ற புரட்சிகளுக்கு முன் உதாரணமாக திகழ்ந்தது பிள்ளைகள். சரியோ? இனி நாங்கள் பார்க்க இருக்கின்ற பிரான்சிய புரட்சியோ, ரஷ்ய புரட்சியோ, அடுத்து வருகின்ற சீன புரட்சிகளோ, உலகில் இடம்பெறுகின்ற இப்படியான புரட்சிகள் எல்லாம் என்னத்தை வென்றெடுப்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்றன? அனைத்து இனத்தவரும் சமனானவர்கள், எனவே உரிமைகளும் சமனானவை.
அவர்கள் சகல உரிமைகளையும் தமக்கே கொண்டவர்கள் என்ற உணர்வுகளை இந்த அமெரிக்க சுதந்திர போராட்டம்தான் ஏற்படுத்தி கொடுத்தது. சரியா பிள்ளைகள்? அடுத்ததாக பார்த்தோம் என்றால் ஐக்கிய அமெரிக்க நாடுகள் என்ற சுதந்திர அரசு ஒன்று உருவானது. அப்ப அமெரிக்க சுதந்திர போராட்டத்தின் விளைவாக நாங்கள் கருதுவது அனைத்து இனத்தவரும் சமனானவர்கள், எனவே அவர்கள் அனைவருக்கும் உரிமை கிடைக்கப்பெற வேண்டும், அவர்கள் அடிமைகள் அல்ல, சுதந்திரமானவர்கள் என்றது உலகுக்கு எடுத்து காட்டப்பட்டது. அது ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தது. அமெரிக்க சுதந்திர நாடுகள் என்ற அரசு உதயமானது. அடுத்தது முழு மனித குலத்திற்கும் சுதந்திரத்தின் மேன்மை எடுத்துக்காட்ட சந்தர்ப்பமாக அது அமைந்தது. அப்ப அமெரிக்க சுதந்திர போராட்டத்தின் விளைவு என்ன? முழு மனித குலத்திற்கும் சுதந்திரத்தின் மேன்மை எடுத்து காட்டிய சந்தர்ப்பமாக இது விளங்கியது. சுதந்திரம் எவ்வளவு முக்கியமானது, அது எவ்வளவு மேன்மையுடையது, அது எவ்வளவு மகத்துவமுடையது, எவ்வளவு பெருமதியானது என்பதை எடுத்து காட்டுகின்ற ஒரு சந்தர்ப்பமும் ஆகவும் இந்த அமெரிக்க சுதந்திர போர் அமைந்தது. யாருக்கு? இனி வரப்போகின்ற உலக நாடுகள் அனைத்துக்கும், அங்கு வாழுகின்ற மக்களுக்கும், அடக்கி ஒடுக்கப்படுகின்ற மக்கள் அனைவருக்கும், அந்த மக்களை அடக்கி ஒடுக்குபவர்களுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கியது. சரியா பிள்ளைகள்? அடுத்ததாக அடிப்படை மனித உரிமைகள் பற்றிய உணர்வு உலகம் முழுவதும் ஏற்பட்டது. பார்த்தீங்களா பிள்ளைகள்? அடிப்படை மனித உணர்வுகள் என உரிமைகள் பற்றிய உணர்வு, அடிப்படை மனித உரிமைகள், உணவு, உடை, உறையூள், இதெல்லாம் மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள். இவை மட்டுமன்று, பேச்சு சுதந்திரம், கருத்து வெளியிடும் சுதந்திரம், தான் விரும்பிய மதத்தை பின்பற்றுகின்ற சுதந்திரம், தான் விரும்பிய இடத்திற்கு சென்று வருகின்ற சுதந்திரம், தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை வெளிப்படுத்துகின்ற சுதந்திரம், இவையெல்லாம் அவனுடைய உரிமைகளாக காணப்பட்டன, அவனுக்கு கிடைக்க பெற வேண்டியவையாக காணப்பட்டன.
அதே நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவர் இருக்கின்ற சுதந்திரம் மற்றவருடைய மூக்கு நுனி வரையும் தான் காணப்படும். அதாவது எனக்கு சுதந்திரம் இருக்கு, எனக்கு உரிமைகள் உண்டு என்பதற்காக நான் மற்றவருக்கு எந்த வகையிலும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. மூக்கு நுனி என்றால் மூக்கு நுனியை தொடக்கூடாது. அவருடைய மூக்கு நுனியை அவருடைய அனுமதியின்றி தொட முடியாது. என்ன, அவர் விரும்பினால் மட்டுமே மூக்கு நுனியை கூட, அதாவது மூக்கு நுனி என்பது இந்த ஓரத்தை கூட, உடம்பை முழுவதுமல்ல, உடம்பின் ஒரு பகுதி அல்ல, அந்த விளிம்பை கூட தொட முடியாது. அப்படியானால் எல்லோரும் சுதந்திரம் உள்ளவர்களாகவும் உரிமை உள்ளவர்களாகவும் அதே நேரத்தில் மற்றவருடைய சுதந்திரத்தையும் உரிமைகளையும் மதிப்பவர்களாகவும் அதை பாதுகாப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் இதன் கருத்து. எனவே இந்த அமெரிக்க சுதந்திர போராட்டத்தின் மூலம் அடிப்படை மனித உரிமைகள் பற்றிய உணர்வு உலகம் முழுவதுமே பரவியது. எல்லோருக்கும் சுதந்திரம் உண்டு, உரிமைகள் உண்டு. அது யாரும் தட்டி பறிக்க முடியாது, அது யாரும் அடிமைப்படுத்த முடியாது, அதை யாரும் பறிக்க முடியாது என்பதை இந்த அமெரிக்க சுதந்திர போர் உலகத்துக்கு எடுத்து காட்டியது பிள்ளைகள். எனவே மக்களை அடிமைகளாக்கி சர்வாதிகார ஆட்சி புரிந்து மக்களை தூக்கி எறிந்து நடத்துகின்ற இந்த சர்வாதிகாரி அரசியல் அதிகாரிகளுக்கும் அல்ல தலைவர்களுக்கும் அவரோடு சேர்ந்த குழுவினருக்கும் இது ஒரு பாடமாக இருந்தது. விளங்குதா பிள்ளைகள்? அடுத்த நாங்கள் பார்ப்பது அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கென வரையறுக்கப்பட்ட அரசியல் யாப்பானது உலகின் முதல் முதல் எழுதப்பட்ட அரசியல் யாப்பாகவும் இருந்தது. நாங்கள் பார்த்து நாங்கள் 1789ஆம் ஆண்டு இந்த யாப்பு எழுதப்பட்டது. யாப்பு என்பது என்ன? ஒரு நாட்டை யார் யார் எவ்வாறு ஆள வேண்டும், எப்படி ஆள வேண்டும், எதை கொண்டு ஆள வேண்டும், எனவே அவற்றை ஆள்வதற்கான சட்டத்திட்டங்களவை அது எவ்வாறு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது போன்ற சகல விடயங்களும் உள்ளடக்கப்பட்டவை தான் யாப்பு எனப்படுகின்றது. எனவே உலகத்தில முதல் முதலாக மக்களது உரிமைகளையும் சுதந்திரங்களையும் பாதுகாப்பதற்காக மக்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டிய அனைத்து சுதந்திரங்களையும் உரிமைகளும் எவை என்பதை எடுத்து காட்டுவதற்காகவும், அவை வென்றெடுக்கப்பட வேண்டியவை, பாதுகாக்கப்பட வேண்டியவை என்றும் பாதுகாக்கப்பட வேண்டியவை என அனைத்து இனத்தினவரும் இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மக்களும் சமனானவர்கள், எனவே அவர்கள் சம உரிமை படைத்தவர்கள் என்ற ஒரு யாப்பாக இந்த அமெரிக்க சுதந்திர யாப்பு மிளிர்ந்தது. இது ஏனைய நாடுகளுக்கும் உலக நாடுகளில் படிப்பணியாகவும் அது அமைந்தது. விளங்குதா பிள்ளைகள்? சரியா? இப்ப சரியா? அப்ப என்ன பார்த்திருக்கிறோம் இதுவரை? அமெரிக்க சுதந்திர போராட்டம் என்பது என்ன? அதாவது அமெரிக்க குடியேற்றவாசிகளுக்கும் பிரித்தானிய அரசுக்கும் இடையிலான சுதந்திர உரிமை போராட்டமாகும். என பிரித்தானிய அரசிலிருந்து விலகி சுதந்திர நாடாக, சகல உரிமைகளும் பெற்ற நாடாக மக்கள் வாழ்வதற்கு உருவாக்கப்பட்ட அல்லது மேற்கொள்ளப்பட்ட போராட்டமே அமெரிக்க சுதந்திர போராட்டம் எனப்படுகின்றது. அடுத்து பார்த்தோன்னாங்க இந்த போராட்டத்திற்கான காரணங்கள் பார்க்க முதல் இந்த அமெரிக்க குடியேற்றங்கள் எவ்வாறு ஏற்படுத்தப்பட்டன, எப்படி ஏற்படுத்தப்பட்டன, எந்த காலத்தில் ஏற்படுத்தப்பட்டன, யார் யாரினாலே ஏற்படுத்தப்பட்டன என்று பார்த்தனாங்க. 1492 கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்க தீவுகளை கண்டுபிடித்ததன் பின்னர் பிறகு அது அமெரிக்க வெப்பூச்சி என்பவரால் அமெரிக்க கண்டம் பெருநில பிறப்பு கண்டறியப்பட்டு பின்னர் ஜெர்மனிய நில அளவையாளர்களால் அமெரிக்க என்று பெயரிடப்பட்டு ஏறக்குறைய 1.5 நூற்றாண்டுகளாக குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன என்று பார்த்திருக்கிறோம். 1607ஆம் ஆண்டிலிருந்து 1737 வரை 13 குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன அமெரிக்காவின் கிழக்கு கரையோரத்திலிருந்து பார்த்தனாங்க. பிரித்தானியாவில் இந்த 13 குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன. வெர்ஜீனியா இருந்து ஜோர்ஜியா வரைக்கும் இந்த குடியேற்றங்கள் உருவாக்கப்பட்டன. இதே நேரத்தில் பிரித்தானியா மட்டுமின்றி ஒல்லாந்து, பிரான்ஸ், ஸ்பானியா, போர்த்துக்கல் என்பவும் குடியேற்றங்களை ஏற்படுத்தி கொண்டன என்று பார்த்தனாங்க.
இதே வேளையில் அடுத்ததாக பார்த்த நாங்கள் இந்த குடியேற்றங்களை, பிரித்தானிய குடியேற்றங்களை யார் யார் அமைத்தனர் அல்லது உருவாக்கினர் என்று பார்த்தால் 4 விதமான பிரிவினர் உருவாக்கினர். ஒன்று, பிரித்தானிய அரசு தன்னுடைய பேரையும் புகழையும் தன்னுடைய ஆதிக்கத்தையும் உலகத்து பறைசாற்றுவதற்காக பிரித்தானிய அரசு ஊக்குவிப்புகளை வழங்கி குடியேற்றங்களை ஆரம்பித்தது. இது ஒன்று. இரண்டாவது, தனிப்பட்ட நபர்களினாலும் குடியேற்றங்கள் உருவாக்கப்பட்டது. மூன்றாவதாக தனிப்பட்ட குழுக்களாலும் உருவாக்கப்பட்டது. நான்காவதாக நிறுவனங்களும் அல்லது கம்பெனிகளும் குடியேற்றங்களை உருவாக்குவதில் முனைந்தன. அப்ப 4 பிரிவினர் குடியேற்றங்களை உருவாக்கின என்று பார்த்த நாங்கள். அதுவும் விளங்குதா பிள்ளைகள்? அடுத்தது நாங்கள் பார்த்த நாங்கள் இந்த குடியேற்றங்கள் ஏற்படுத்துவதற்கான பின்னணி காரணிகள் என்ன என்று பார்த்த நாங்கள். ஏன் பிரித்தானியர் மற்றும் ஏனையோரும் இங்கே குடியேற்றங்களை அமெரிக்காவில் அமைப்பதற்கு என்ன காரணங்கள் என்று பார்த்தனாங்க. அதில் மிக முக்கியமாக சமய சுதந்திரம், அதாவது பிரித்தானியாவில் புரட்டஸ்தாந்து மதத்தினருக்கும் கத்தோலிக்க மதத்தினருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடுகள், இதனால் மக்கள் அமைதி இழந்தனர், நிம்மதி இழந்தனர். எனவே அமைதியை நிம்மதியையும் தேடி சமய மூலமாக சுதந்திரமான வாழ்வை தேடி இருந்த மக்களுக்கு இந்த அமெரிக்காவில் குடியேற்றங்களை அமைப்பதற்கு தேவை இருந்தது. அது ஒன்று, சுதந்திரம், சமய சுதந்திரம். ரெண்டாவது, வர்த்தக கூட்டத்தினர். எப்படியான வர்த்தக கூட்டத்தினர்? வர்த்தக மூலம் செல்வாக்கு பெற்ற இந்த பிரித்தானிய வர்த்தக கூட்டத்தினர் இந்த புதிய இடங்களில் சென்று குடியேறி அங்கு லாபம் ஈட்டுவதோடு வசதியாக வாழலாம் என்று நினைத்த இந்த வர்த்தக கூட்டத்தினர். இவை இரண்டாவது ஆக்களாக அங்கே குடியேற்றங்களை நிறுவுவதற்கு ஆயத்தமாயினர். எனவே பிரித்தானியாவிலிருந்து குடியேற்றங்கள் அங்கே குடியேற முனைந்தது. இப்போ விளங்குதோ? இப்ப அப்ப இவர்கள் மூலம்தான் அங்கே குடியேற்றங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. மூன்றாவது, பிரித்தானிய அரசும் தனிப்பட்டவர்களுக்கோ அல்லது குழுக்களுக்கோ ஆதரவுகளும் உதவிகளும் வழங்கியதனால் அங்கே குடியேற்றங்கள் அமைக்கப்பட்டன. சரியா? அடுத்தது நாங்கள் பார்த்த நாங்கள் இந்த குடியேற்றங்களின் நிர்வாகம் எப்படி இருந்தது என்று பார்த்த நாங்கள். எப்படி நிர்வகிக்கப்பட்டது? இந்த 13 குடியேற்றங்களுக்கும் பிரித்தானியர்களாக ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அவர்கள்தான் பொறுப்பாக இருந்தார்கள்.
அவர்களுக்கு உதவியாக அக்குடியேற்றங்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் ஒவ்வொரு குடியேற்றத்திலும் சட்டசபைகளை அமைத்து ஆளுநரோடு சேர்ந்து குடியேற்ற நிர்வாகம் செய்தனர். அப்ப பிரித்தானியாவான தாய்நாடு வர்த்தக கொள்கைகளை அமுல்படுத்திய போதிலும் குடியேற்றவாசிகளுக்கு அது சுமையாக ஆரம்பத்தில் இருக்கவில்லை. என்ன வர்த்தக கொள்கைகளை அமுல்படுத்தியது? தாய்நாட்டுக்கு சாதகமாக, அதாவது பிரித்தானியாவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் குடியேற்றங்களில் உற்பத்தி செய்யக்கூடாது, அது பிரித்தானியாவில் இருந்தே இறக்குமதி செய்யப்படும். இது ஒன்று. ரெண்டாவது, இங்கிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள் குடியேற்றங்களிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் தேன்மிளகு, கோதுமை, பருத்தி, சீனி, இதோடு வெண்கலம், தேன் மிளகு, மெழுகு, இப்படியான பொருட்கள் பிரித்தானியாவுக்கு தான் மட்டும்தான் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும். வேறு யாருக்கும் குடியேற்றங்கள் விற்கக்கூடாது. அது மட்டுமல்ல, ஏனைய பொருட்களை கூட விற்பதாயிருந்தால், வேறு நாடுகளுக்கு விற்பதாயிருந்தால் பிரித்தானியாவுக்கு ஏற்றுமதி செய்து அங்கிருந்து தான் விற்பனை செய்ய வேண்டும். இப்படியான சட்டங்கள் போடப்பட்ட போதும் நிபந்தனைகள் போடப்பட்ட போதும் குடியேற்றவாசிகளுக்கு சுமையா இருக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் நிலையான சந்தை கிடைத்தது பிரித்தானியாவில். இரண்டாவது, ரகசியமாக ஏனைய நாடுகளோட வர்த்தகத்தில் ஈடுபட்டனர். ஈடுபட்டு தங்களுக்கு லாபத்தையோ வருமானத்தையோ சம்பாதித்துக் கொண்டார்கள். இங்கே எந்தவித பிரச்சனையும் இருக்கவில்லை. ஆட்சி முறை அல்ல. பிரித்தானியா தனக்கு சார்பான வர்த்தக கொள்கைகளை மேற்கொண்ட போதும் இவர்களுக்கு சுமையா இருக்கவில்லை. ஏனென்றால் நிலையான சந்தை கிடைத்தது. ரகசியமான முறையில் வர்த்தகம் செய்து லாபம் சம்பாதித்தார்கள், தங்களுடைய பொருட்களை விற்றார்கள். மூன்றாவது, பிரித்தானியாவிடமிருந்து பாதுகாப்பும் தேவைப்பட்டது. நான் சொன்னேன், வடக்கே பிரான்சியரோடும் மேற்கே செவ்விந்தியரோடும் இவர்கள் அச்சுறுத்தப்பட்டார்கள். எனவே தாய்நாட்டிலிருந்து பாதுகாப்பு இவர்களுக்கு தேவைப்பட்டது. என்ன? நான்காவது, அமெரிக்கா மிக தூரத்தில் இருந்தபடியினால தொடராடல் வசதியிலும் குறைவாக இருந்தபடியினால இவர்கள் சுதந்திரமாக வாழக்கூடியதாக இருந்தது. எந்தவித அச்சுறுத்தல்களும் இன்றி சுதந்திரமாக வாழக்கூடியது. ஆனால் 1763ஆம் ஆண்டு பிரித்தானிய பிரதமர் ஜோர்ஜ் கிரம்வெல்லினால் எடுக்கப்பட்ட முடிவுகள் தான் சுதந்திர உணர்வுகளை தூண்டியெழச் செய்தன. என்ன உணர்வுகள்? பின்பற்றப்பட்ட பொருளாதார வர்த்தக கொள்கைகள். அதாவது ஏழாண்டு போரில் ஏற்பட்ட செலவுக்கு குடியேற்றவாசிகள் அந்த செலவை திருப்பி கட்ட வேணும். என்று உங்களுக்காகத்தான் நாங்கள் போரிட்டு நாங்கள், எனவே நீங்கள் அந்த செலவை தர வேண்டும், உங்களுக்கு கடன், ஆகவே செலவை கட்ட வேண்டும், நீங்கள் வட்டியும் சேர்த்து கட்ட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை. இரண்டாவது, வரியை ஒழுங்காக கட்ட வேண்டும். அந்த வரியை பணமாக இல்லை தங்கமாகவும் வெள்ளியாகவும் கட்ட வேண்டும். இது மட்டுமின்றி சீனி வர்த்தகம், ஏனைய பொருட்களை விற்பது ரகசியமாக விற்கக்கூடாது, அதுக்கும் தடை விதிக்கப்பட்டது. வரிகளை தங்கம் வெள்ளி மூலம் கட்ட வேண்டும், நாணயத்தின்படி கட்டக்கூடாது. அடுத்த வரிகளை ஒழுங்காக செலுத்த வேண்டும். எனவே பிரித்தானிய படைகளெல்லாம் இறக்குமதி செய்து குடியேற்றங்களிடையே பிரித்தானிய படைகளை இறக்குமதி செய்து அவர்களின் அட்டகாசத்தின் மூலம் மக்களை வருத்தி, மக்களை அடிபணிய செய்து, மக்களை அடி கொடுத்து சுட்டு கொன்று வரிகளை வசூலிக்க தொடங்கினார்கள். இது சுதந்திர உணர்வை கிளர்ந்தெழச் செய்தது. மேலும் புதிய வரிகள் அறவிடப்பட்ட அறிமுகம் செய்யப்பட்டன. சீனி வரி, முத்திரை வரி, நாணய வரி. இதோடு சேர்த்து இறக்குமதி வரி சட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டன. எனவேதான் மக்கள் சுதந்திர உணர்வுகள் தூண்டப்பெற்று பிரித்தானிய பொருட்களை பகிஷ்கரிக்க தொடங்கினர், கிளர்ச்சிகளை மேற்கொண்டனர். சரியா பிள்ளைகள்? சரியா? இப்ப எவ்வாறு புரட்சி இடம்பெற்றன, எவ்வாறு தமது உரிமைகளை வென்றெடுத்தார்கள், எனவே இந்த போரின் மூலம் ஏற்பட்ட விளைவுகள் என்ன? சரியா? இப்ப சரியா விளங்குதோ உங்களுக்கு? அடுத்ததாக நாங்கள் பிரான்சிய புரட்சியும் ரஷ்ய புரட்சியும் பார்ப்போம். இறுதியாக உலக ஐக்கிய நாடு ஸ்தாபனம், உலக போரும், முதலாம் இரண்டாம் உலகப் போர், இப்போ மூன்றாம் உலகப் போருக்கான அதை நாங்கள் ஆயத்தங்களையும் பார்ப்போம். சரியா என்று கூறி உங்களிடம் இந்த விடைபெறும் ஆசிரியர்னா எம் இக்னேசஸ். வணக்கம் பிள்ளைகள். மிக கவனமாக படிச்சுக்கோங்க, இன்ட்ரெஸ்டாக படிங்க. நீங்கள் நல்ல பிள்ளைகள், கெட்டிக்கார பிள்ளைகள், அம்மா அப்பாட சொல்ல கேட்டு கவனமாக படிங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.